எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா Sonalika R X forty two Sikandar சீரீஸுங்க. Four wheel டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika R X forty two four wheel drive இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஃபோர் வீல் மூவிங்க, double clutch, oil brake, power steering அனைத்து ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க, பீக்கட்டி டயருங்க. பேக் டயர் ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஒம்பது தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு உங்களுக்கு அனைத்தும் உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனல் மூலியமாக உங்களுடைய விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டிராக்டர் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Sonalika R X forty two four wheel drive இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிமிடங்களுக்கு ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மறுபடியும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.